எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? நான் நல்லா இருக்கேன். ஒன்றும் இல்லை, இன்னைக்கு யார் சாப்பாடு கொடுக்காங்கன்னு கேட்டிங்கன்னா, வள்ளியூர்ல வந்து சண்முகா ஸ்வீட்ஸ்னு பழைய பஸ் ஸ்டாண்டில் வச்சிருந்தாங்க. அவங்க பேர் வந்து சண்முகம் சொர்ணா. அவங்க நினைவு நாளுக்காக அவங்க மகன் வந்து பசுவலிங்கம்னு சொல்லி அவர் வந்து நம்ம இல்லத்துக்கு வந்து சாப்பாடு கொடுக்காரு. அவங்க குடும்பங்கள் வந்து ஒரு நீடூடி காலம் வாழ எல்லாம் வல்ல இறைவனை வேண்டி உங்க இல்லம் சார்பாகவும், அதே மாதிரி வள்ளியூர் பசுமை இயக்கம், பிளட் டோனர் வள்ளியூர் சிவந்த கரங்கள், சட்டக்கலைஞர் மாத இதழ் சார்பாகவும், உங்கள் அனைவர் சார்பாகவும் அவங்க நல்லா இருக்கணும்னு சொல்லி வேண்டிக்கிறோம். நன்றி, வணக்கம்.
Thank you sir.
உயிர்ப்பும் நானே, என்னில் விசுவாசம் கொள்பவன் இறப்பினும் வாழ்வான் என்று கூறிய அன்பு தெய்வமே இறைவா, இந்த உலகத்தை விட்டு பிரிந்த சண்முகம் சொர்ணா என்பவருடைய ஆன்ம சாந்தியடையவும், அவர்கள் வாழ்ந்த காலத்தில் எத்தனையோ மக்களுக்கு நல்ல நல்ல காரியங்கள் எல்லாம் செய்து வழிநடத்தியிருப்பார்கள். அதற்காக நன்றி கூறுவதோடு, இன்னும் அவர்கள் வாழ்ந்த சமயம் சிறு சிறு குற்றங்கள் தவறுகள் எது இருந்தாலும் அதை நாம் மன்னித்து அவர் இருவரையும் ஒரு வாழ்வீட்டில் சேர்க்கும்படியாகவும், மேலும் அவருடைய மகன் பசுலிங்கம் தையும் ஆசீர்வதியும். இன்றைய நாளில் வள்ளியூரை சேர்ந்த பசுலிங்கம் அவர்கள் தன்னுடைய தாய் தந்தையின் நினைவாக கொடுக்கின்ற அந்த உணவை ஆசீர்வதிக்கும்படியாகவும், மேலும் அவருக்கு நல்ல உடல் சுகத்தை தந்து அவருடைய பிள்ளைகளையும் முழுமையாக ஆசீர்வதித்து படிக்கக்கூடிய பிள்ளைகள் இந்த கல்வியாண்டில் நல்ல முறையில் படிக்கக்கூடிய ஞானத்தையும் அறிவையும் தந்து பிள்ளைகள் படிக்கவும், படித்துவிட்டு வேலைக்காக காத்திருந்தால் அந்த வேலை வாய்ப்பு கொடுக்க முடியாகவும் இந்த நேரத்தில் கெஞ்சி மன்றாடு கேட்பதோடு, இன்று இதுக்கு உறுதுணையாக இருந்த தம்பி சிதம்பரத்தையும் அவரோடு இணைந்து செயல்படுகின்ற பசுமை இயக்கம், பிளட் டோனர், இன்னும் சட்ட களஞ்சியம் போன்ற இவர்களெல்லாம் இணைந்து செயல்படுகின்ற அந்த சேவை மனப்பான்மையை இறைவன் ஆசீர்வதிக்கும்படியாகவும், இவர்களுக்கு நல்ல உள்ளத்தை கொடுத்ததுக்கு நன்றியாகவும், எவ்வளவோ வேலைகள் இருந்தாலும் அந்த வேலைகளை விட்டுவிட்டு ஏழை எளிய மக்களுக்கு உதவி செய்ய வேண்டும் என்ற எண்ணத்தோடு இவர்கள் செயல்பட்டுக் கொண்டிருக்கின்ற சூழ்நிலையை இவர்களை முழுமையாக நீர் ஆசீர்வதித்து வழிநடத்தும்படியாக நேரத்தில் கெஞ்சி கேட்பதோடு இவர்களுடைய பிள்ளைகளும்
கலைஞர்.
ஆறு அந்த ஆண்டவன் கட்டளை ஆறு.
நல்ல முறையில்
தேர்ந்து மனிதன் வாழும் வகைக்கு தெய்வத்தின் கட்டளை ஆறு, தெய்வத்தின் கட்டளை ஆறு. ஆறு மனமே ஆறு, அந்த ஆண்டவன் கட்டளை ஆறு. ஒன்றே சொல்வார் ஒன்றே செய்வார், உள்ளத்தில் உள்ளது அமைதி. இன்பத்தில் துன்பம், துன்பத்தில்.